முதல் பாதியில ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவத்தினுடைய ட்விஸ்ட் இரண்டாம் பாதியினுடைய இறுதி பகுதியில் வைக்கப்பட்டிருக்கும். இது பொதுவாக சினிமாக்களில் தான் நாங்கள் பார்க்கக்கூடியவாறு இருக்கும். இப்பொழுது சினிமா சார்ந்த ஒரு விடயத்தில் இப்படியான ஒரு ட்விஸ்ட்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த சினிமா உலகமுமே, குறிப்பாக தமிழ் சினிமா உலகமுமே ஆடி போயிருக்கிறது. பின்னணி பாடகி சுசித்ராவால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சில தகவல்கள் கடந்த ஓரிரு நாட்களாக ஒட்டுமொத்த திரையுலகத்தையும், குறிப்பாக தமிழ் திரையுலகத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. சினிமாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களில் தன்னுடைய குற்றச்சாட்டு வரையறைக்குள் வரக்கூடிய ஒருவரை கூட விடாமல் முழு பேர்களுடைய பெயர்களையும் சொல்லி அவர்கள் மீதான குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்திருக்கிறார் Suchitra. Suchitra வெளியிட்ட சம்பவங்கள், அது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கங்கள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த சேனலில் இந்த காணொலி செய்திருக்க வேண்டுமா வேண்டாமா என்பது போல உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு பின்னணி பாடகி சுசித்ராவால் வெளியிடப்பட்டதாக சொல்லப்பட்ட ஒரு சில தகவல்கள் சினிமாவினுடைய முன்னணி நடிகர்கள் உள்ளிட்ட பல பிரபலங்களினுடைய அந்தரங்க விடயங்களை அம்பலப்படுத்தி இருந்தது. Suchi Leeks என்று சொல்லப்படக்கூடிய ஹேஷ்டாக்கில் இந்த தகவல்கள் மொத்தமாக சமூக வலைதளங்களையும் திரையுலகையும் ஆட்டுவித்துக் கொண்டிருந்தது. இதில் தனுஷ் உட்பட பலவிதமானவர்களினுடைய Leelaigal அல்லது அவர்களினுடைய திரை மறைவு சம்பவங்கள் அரங்கேற்றப்பட்டிருந்தன. ஒரு வழியாக இந்த தகவல்கள் அல்லது இந்த தரவுகள், இந்த குற்றச்சாட்டுக்கள் மக்களால் மறக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்மையில் இந்தியாவினுடைய தமிழகத்தின் முன்னணி ஊடகம் ஒன்றுக்கு காணொலி நேர்காணல் ஒன்றினை வழங்கியிருக்கக்கூடிய பின்னணி பாடகி Suchitra சில சம்பவங்களை தெரிவித்திருக்கிறார். நடிகர் தனுஷில் இருந்து Karthik குமார் வரையிலும், சில்க் ஸ்மிதாவில் இருந்து அண்ட்ரியா வரையிலும் என அவர் பெயர் சொல்லாத நடிகர்களே இல்லை என்கின்ற அளவில் முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடியவர்கள், முன்னணி டெக்னீசியன்களாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது திரை பிரபலங்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருடைய பெயர்களையும் குறித்து அவர்கள் சார்ந்த பலவிதமான குற்றச்சாட்டுக்களை Suchitra முன்வைத்திருக்கிறார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சில கருத்துக்கள், இந்த பெண் இப்படியான பிரபலங்களினால் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது போன்ற பச்சாத்தாபங்களை Suchitra மீது ஏற்படுத்தி திரையுலகில் இப்படியெல்லாம் நடக்குமா என்பது போன்ற வியப்பில் அனைவரையும் ஆழ்த்தி இருக்கிறது. குறிப்பாக சுசித்ராவினுடைய முன்னாள் கணவராக இருந்த Karthik குமார், நடிகர் dhanush ஆகியோர் ஓரின சேர்க்கையாளர்கள், அவர்கள் ஒரு கே என பட்டவர்த்தனமாக சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த தகவலானது, அல்லது இவர்கள் எல்லோரும் போதைப் பொருள் பாவனைக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பவர்கள் என்பதானது, அல்லது தமிழ் சினிமாவின் உச்ச புள்ளியில் இருக்கக்கூடிய நடிகர் தளபதி விஜயினுடைய வீட்டிற்கு முன்பாக சென்று நடிகை trisha ஒரு காலகட்டத்தில் நடனமாடினார், பாடல் பாடினார் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல், இப்படி பலவிதமான தகவல்கள் இப்படியெல்லாம் நடக்குமா என்பது போன்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. ஒரு யூடியூபராக ஒரு சில காலங்களுக்கு முன்பு வெளிவந்திருக்கக்கூடிய பல படங்களில் தோன்றி நடித்த ஒரு நடிகராக சினிமா சார்ந்த செய்தி மேடைகளில் வாத விவாதங்களை அல்லது பரபரப்புகளை ஏற்படுத்துபவராக அறியப்பட்ட Bayilvan Ranganathan என்பவர் தன்னை பற்றிய பலவிதமான அவதூறுகளை இந்த Suchi Leeks என்று சொல்லப்படக்கூடிய அந்த முன்னை நாள் குற்றச்சாட்டுகளுக்கு பின்பு தொடர்ச்சியாக யூடியூப்களிலும் ஊடகங்களிலும் தோன்றி முடிவில்லாமல் செய்து கொண்டு வந்தார். இதற்கான பின்னணியில் தனுஷ் மற்றும் அவருடைய முன்னாள் கணவன் Karthik குமார் ஆகியோர் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பணம் கொடுப்பதன் அடிப்படையில் தான் இவர் இப்படியாக தன் மீதான அவதூறு குற்றச்சாட்டுக்களை தொடர்ச்சியாக முன்வைத்து வந்தார் என்பதுதான் இவர்கள் இவ்வளவு தூரம் பேசுவதற்கு ஆரம்ப புள்ளியாக அமைந்த ஒன்றாக இருக்கிறது. Bayilvan Ranganathan அண்மையில் ஒரு ஊடகம் ஒன்றில் ஒரு மிக குறிப்பிட்ட குற்றச்சாட்டினால், இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் பயில்வான் ரங்கநாதனுடைய மகள் ஒரு ஓரின சேர்க்கையாளர் உங்களுக்கு தெரியுமா என்பது போல நடிகை ஷக்கீலாவால் எழுப்பப்பட்ட ஒரு கேள்வி பரபரப்புக்கு உள்ளானது. ஒட்டுமொத்த திரை சார்ந்தவர்களினுடைய அல்லது ரசிகர்களினுடைய பார்வையையும் Bayilvan Ranganathan சார்ந்த இந்த விடயத்தின் மீது திருப்பி இருந்தது. அதற்கு காரணம், Bayilvan Ranganathan இதுவரையில் சுட்டிக்காட்டி பேசாத எந்த விதமான நடிகைகளும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகைகள், அதனை தாண்டி அரசியலில் ஈடுபடக்கூடிய ஒரு சில நடிகர்கள் என எல்லோருடைய அந்தரங்கங்களையும் யூடியூப்களிலும் ஊடகங்களிலும் வெளியில் எடுத்து அம்பலப்படுத்துகிறார். இவர் சொல்வதில் உண்மை இல்லை, தரவுகள் உண்மையே இல்லை, இவர் இட்டுக்கட்டி சொல்கிறார் என்பது போன்ற குற்றச்சாட்டுகள் ஒவ்வொரு நாளும் அவர் மீது வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளினால் அதிகமாக Suchitra தான் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி அது சார்ந்த விடயங்களை அந்த ஊடகங்களுக்கு சொல்லுகிறார். தன்னுடைய கணவர் எங்கிருந்து தன்னை அறிமுகப்படுத்தினார், எப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார், திருமணத்திற்கு பிறகு அவருடைய இரவு வாழ்க்கை எப்படி இருக்கும், அவருடைய நண்பர்கள் யார், தனுஷ், அனிருத், trisha, ஆண்ட்ரியா போன்றவர்களோடு சேர்ந்து அவர் என்னவெல்லாம் செய்தார், எப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபடுவார், சாதாரண மனிதர்களால் நினைத்து பார்க்க கூட முடியாத சில நடவடிக்கைகளை தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய சுசித்ராவினால் பெயர் சொல்லக்கூடிய இவர்கள் ஒவ்வொரு நாளும் மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதை ரசிகர்களால் இப்பொழுது வரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவை எல்லாவற்றையும் தாண்டி தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய போதை பழக்கங்கள் தொடர்பாக அக்குவேறு ஆணிவேறாக தகவல்களை வைத்திருக்கிறார். திரையில் நாங்கள் உவந்து பார்த்து கொண்டாடி கழிக்கக்கூடிய நடிகர்கள் தாங்கள் நடித்துக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலும் நடிப்பிற்கு வெளியேயும் அவர்களுடைய சுய வாழ்க்கையிலும் எப்படியாகப்பட்ட போதைப் பொருட்களை எல்லாம் பாவிக்கிறார்கள், எப்படியாப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது போன்ற கருத்துக்கள் உண்மையில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. இப்படி நடக்கிறதா என்ற கேள்வியை மீண்டும் மீண்டும் எழுப்பிக் கொண்டே இருக்கின்றன. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் சுசித்ராவினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்கள் எல்லாமே உண்மையா என்கின்ற கேள்வி எழுகிறது. பொதுவெளியில் ஒரு பெண் தன்னை பாதிக்கப்பட்டவராக அடையாளம் காட்டி தான் பாதிப்பிற்கு உள்ளாவதற்கு யாரெல்லாம் காரணம் என சுட்டுகிறார்களோ அவர்கள் மீது இயல்பாகவே மக்களுக்கு ஒரு கோபம் எழும். அப்படி எழுகின்ற பொழுது அவர்கள் ஒரு முறையற்றவர்களாக பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அப்படித்தான் இப்பொழுது சுசித்ராவினால் கைகாட்டக்கூடிய அத்தனை பேரையும் ரசிகர்கள் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த தகவல்களில் இருக்கக்கூடிய உண்மை தன்மை என்ன என்பது தொடர்பாக Suchitra தரப்பிற்கு எதிர்த்தரப்பில் இருந்து யாரும் இன்னும் நேர்காணல்களோ எதுவுமோ வழங்கப்படவில்லை. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் Karthik குமார் ஒரு கே என்று சொல்லப்பட்டது தொடர்பாக சுசித்ராவினுடைய முன்னாள் கணவர் Karthik குமார் ஒரு நேரடியான காணொளி பதிவை வெளியிட்டிருந்தார். அப்படியாக இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன் என்பது போன்ற ஒரு காணொளி, ஒரு கருத்தினை அவர் வெளியிட்டிருந்தார். இதனை தாண்டி சுசித்ராவினால் கைகாட்டப்படக்கூடிய நபர்களில் யாரும் இதுவரையிலும் ஊடகங்களில் தோன்றி எந்த விதமான கருத்துக்களையும் அவர்கள் தெரிவிக்கவில்லை என்பது இது சுசித்ராவினுடைய ஒரு தரப்பு கருத்தாகத்தான் பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுப்பதற்கு வழிகோலுகிறது. தமிழ்நாட்டில் இப்பொழுது Suchitra ஒரு மிக முக்கியமான பேசு பொருளாகி இருக்கிறார். சினிமா துறையில் சுசித்ராவினுடைய பெயர் எல்லா மூலை முடுக்குகளிலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஊடகங்களினுடைய பங்கு அல்லது அவர்களினுடைய முயற்சி இந்த எதிர்த்தரப்பு நபர்களை, எதிர்த்தரப்பு நடிகர்களை, எதிர்த்தரப்பு சினிமா பிரபலங்களை அழைத்து அவர்களினுடைய கருத்துக்களை கேட்டறிவதுமாகத்தான் இருக்கிறது. சுசித்ராவினால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கள், இந்த தகவல்கள், இந்த கருத்துக்கள் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? எவ்வளவு வீதம் நம்புகிறீர்கள்? சுசித்ராவினால் சொல்லப்பட்ட இந்த கருத்துக்களில் எதையெல்லாம் நம்புவதற்கு கடினமாக இருக்கிறது என்பது தொடர்பாக எங்களுக்கு கருத்திடுங்கள். அவை தொடர்பாக முடிந்தால் நாங்கள் இன்னொரு காணொலியில் பேசலாம். இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.